சென்னையில் நடந்த சர்வதேச மகளிர் தின விழாவில் நடிகை archana கலந்து கொண்டு பெண்களுக்கு பரிசுகள் வழங்கினார். சென்னையில் உள்ள மான்ஃபோர்ட் சமுதாய வளர்ச்சி தொண்டு நிறுவனம் நலிந்த பிரிவினருக்கும் குழந்தைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் பல்வேறு நலத்திட்ட பணிகளை செய்து வருகிறது. பெண்கள் சுய உதவி குழுக்களுக்கு தொழில் பயிற்சிகளும் அளித்து வருகிறது. இந்த நிறுவனம் சார்பில் சென்னை தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கில் நேற்று சர்வதேச மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் பெண்கள், மாணவர்கள் மற்றும் குழந்தைகள் பலர் கலந்து கொண்டனர். தொண்டு நிறுவனத்தின் சமூக சேவை பணிகளை விளக்கும் கண்காட்சியும் அமைக்கப்பட்டிருந்தது. விழாவில் பெண்களின் நடன போட்டிகளும் வயதான பெண்கள் மற்றும் குழந்தைகளின் நடன நிகழ்ச்சிகளும் நடந்தன. நலத்திட்ட பணிகளை ஒருங்கிணைக்கும் சுய உதவி பெண்களின் அணிவகுப்பு நிகழ்ச்சியும் நடந்தது. விழாவில் நடிகை archana கலந்து கொண்டு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு மகளிர் சுய உதவிக்குழு அமைப்பினர்களுக்கும் பரிசுகள் வழங்கினார். விழாவில் archana பேசும்போது, மான்ஃபர்ட் சமூக வளர்ச்சி தொண்டு அமைப்பு பெண்களுக்கு நிறைய உதவிகள் செய்து வருகிறது. ஏழை குழந்தைகளுக்கு கல்வி உதவிகளையும் வழங்குகிறது. கடவுளை பார்த்தது இல்லை, அது ஒரு நம்பிக்கை. இந்த தொண்டு அமைப்பானது நலிந்த மக்களுக்கு நம்பிக்கையும் ஆதரவும் அளித்து உதவிகள் செய்வதன் மூலம் கடவுள் இந்த அமைப்புக்குள் தான் இருக்கிறார் என்று உணர்த்தி இருக்கிறது என்றார். விழாவில் மான்ஃபர்ட் சமூக வளர்ச்சி நிறுவன இயக்குனர் ஜோசப் லூயிஸ், திட்ட இயக்குனர் மேத்யூ அலெக்சாண்டர் ஆகியோர் நடிகை archana வுக்கு நினைவு பரிசு வழங்கினார்கள். நகைச்சுவை நடிகர் ஜெகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். குரேசி மோகனின் நகைச்சுவை நாடகமும் நடந்தது.